ரோஹித் இஷான் கிஷன் மேல நம்பிக்கையை வச்சேன், ஆனா அவங்க பெருசா ஹெல்ப் பண்ணல. அந்த பவுலரை டார்கெட் பண்ணியிருந்தா ஜெயிச்சிருக்கலாம்னு hardik pandya தோல்விக்கு பிறகு வேதனையோட பேசியிருக்காரு. பும்ராவை அடிக்கிறதா என்னுடைய டார்கெட்னு அதிரடி வீரர் ஜாக் சொல்லி பரபரப்பை கிளப்பியிருக்காரு. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நடந்து முடிஞ்ச மும்பை விசஸ் டெல்லி மேட்ச்ல ஜாக்கோடைய அதிரடி ஆட்டத்தால மும்பை அணி பத்து ரன் வித்தியாசத்துல தோல்வி பெற்றாங்க. இந்த போட்டியில man of the match award வாங்கினதுக்கு பிறகு பேசிய ஆஸ்திரேலிய அதிரடி வீரர் ஜாக், பும்ரா ஓவரை அதிரடியா விளையாடணும்னு நினைச்சுதான் உள்ளேயே வந்தேன். அதற்கு ஏற்றாற் போல முதல் பாலிலிருந்தே பும்ரா ஓவரை அதிரடியா விளையாண்டேன். பும்ரா ஓவரை அதிரடியா விளையாண்டதை பார்த்து நானே ரசிச்சேன். ஒரு நாளாவே பும்ராவுடைய ஆக்ஷன், அவருடைய பந்து வீச்சு வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தேன். ஆனா அதெல்லாம் எனக்கு பெருசா ஹெல்ப் பண்ணல. களத்துல கொஞ்சம் பதட்டமா இருந்தாலும் முதல் பால் அவரை எதிர்கொண்டதுக்கு பிறகு அது ஈஸி ஆயிடுச்சு. அவரும் பெரிய யாக்கர் வந்து அந்த சமயத்துல யூஸ் பண்ணல. அதனாலதான் அவர் ஓவரை பதினெட்டு ரன்களுக்கு மேல என்னால அடிக்க முடிஞ்சிச்சு. அதை நினைக்கும் போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. நான் சிங்கிள் எடுக்கலாம் வந்து ட்ரை பண்ண மாட்டேன். நான் சிங்கிள் எடுக்கணும்னா அந்த பால் என் பேட்ல ஒழுங்கா பட்டிருக்காரு, அப்பதான் ஓடுவேன். மற்றபடி நான் அதிரடியா விளையாட தான் ட்ரை பண்ணுவேன். அதுதான் என்னுடைய கேமா இருக்கு. ஐபிஎல் போன்ற ஒரு போட்டியில டெல்லி அணி என் மேல நம்பிக்கையை வச்சு எனக்கு ஓப்பனிங் வாய்ப்பை கொடுத்தது எனக்கு பெருசு தான். அதனாலதான் என் அணிக்காக நான் சிறப்பா தொடர்ந்து விளையாண்டுட்டு இருக்கேன்னு ஜாக் அவர்கள் கெத்தா பேசிட்டு போயிருக்காரு. அடுத்ததா தோல்வி பெற்ற கேப்டன் hardik pandya தோல்விக்கு பிறகு பல விஷயங்கள் பேசியிருந்தாரு. அதுல ஐபிஎல் தொடர்ல த்ரில் போட்டிகளா தற்போது பல போட்டிகள் மாறி இருக்கு. முன்பெல்லாம் வெற்றிக்கு இரண்டு ஓவர் வந்து வித்தியாசமா இருக்கும். தற்போதெல்லாம் ரெண்டே பால் தான் வித்தியாசமா இருக்கு. ஏன்னா பத்து ரன் பாஞ்சு ரன்ல தான் எதிரணி ஜெயிச்சிட்டு இருக்காங்க. இந்த போட்டியில கூட நாங்க மிடில் ஓவர்கள்ல அதிரடியா விளையாண்டுருக்கோம். ஏன்னா எங்க அணியை சேர்ந்த தொடக்க ஆட்டக்காரர்கள் தொடக்கம் நல்லா செட் பண்ணல. இதனால மிடில் நாங்க சிறப்பா விளையாண்டுருக்கணும். அக்சர் பட்டேலை நாங்க டார்கெட் பண்ணிருக்கணும். அவரை டார்கெட் பண்ணாததான் இந்த தோல்விக்கு முக்கிய காரணமா நான் பாக்குறேன். எங்களை விட டெல்லி அணி பந்துவீச்சு பேட்டிங்ல சிறப்பா செயல்பட்டாங்க. டெல்லி அணியை சேர்ந்த ஜாக் எங்களுடைய பலவீனத்தை பொறுத்து சூப்பரா விளையாண்டார். ஃபீல்ட் செட்டுக்கு ஏத்த மாதிரி ரிஸ்க் எடுத்து அதிரடியா விளையாண்டு எங்களை விதிப்பிலங்க வச்சுட்டார். இப்ப இருக்கக்கூடிய இளம் வீரர்களுடைய அசத்தலான ஆட்டத்தை பார்க்கும்போது ரொம்பவே பிரமிப்பா இருக்கு, வியப்பா இருக்கு. அவர் எங்களுக்கு எதிராக பேட்டிங் விளையாண்டாலும் அவருடைய பேட்டிங்கை நான் ரசிச்சு பார்த்துட்டு இருந்தேன். எங்க அணியை சேர்ந்த திலக் வர்மா இந்த போட்டியில இறுதி வரையும் போராட ட்ரை பண்ணார். அவருடைய பேட்டிங்கும் கடந்த சில போட்டிகளா சிறப்பாகவே இருக்கு. அவரும் இளம் வீரரா கலக்கிட்டு இருக்கார். அது எங்களுக்கு நம்பிக்கையை தருது. இறுதியா டாஸை வெற்றி பெற்று பந்து வீசினதெல்லாம் நல்ல மூதான். எங்களுடைய தொடக்கம் மற்றும் மிடில் தான் சரியில்லாம போச்சு. அங்க அதிரடி விளையாண்டிருந்தா இந்த போட்டியை ஈஸியா ஜெயிச்சிருக்கலாம். இந்த பிச்சில் இது ஜெயிக்க வேண்டிய டார்கெட் தான் hardik pandya தோல்விக்கு பிறகு பேசியிருக்காரு. ஸோ மறைமுகமா மும்பையுடைய தொடக்கம் மோசமா இருந்தனாலதான் இந்த மேட்ச்ல மும்பை தோத்துதுன்னு hardik pandya சொல்லியிருக்காரு. ஸோ hardik pandya ஸ்பீச்சை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அடுத்து வரக்கூடிய அனைத்து போட்டிகளையும் ஜெயிச்சு மும்பை அணி பிளே ஆஃப் போக வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.